நீதிமன்ற உச்ச நீதிமன்றத்தில் இருக்க நீதிபதி கிழிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் கேட்டிங்கன்னா அவரே தான் தொடர்ந்து இருக்கணும். அவர் இருந்தால் தான் நமக்கு வேகம் வருது. நான் பல நேரங்கள் சொல்லியிருக்கிறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் திமுக ஆட்சி இருக்கிற வரைக்கும் அவர் தான் இருக்கணும். அப்போ தான் அது நமக்கு வசதி. அவரே நமக்கு பெரிய பிரச்சாரத்தை நடத்திக்கிட்டு இருக்கிறார். அடுத்து இன்னொருத்தர் இருக்கார், பிஜேபி தலைவர் அண்ணாமலை, அவரும் இருக்கணும், அவரும் இருக்கணும் தொடர்ந்து. ரெண்டு பேரும் இருந்தால் போதும். நாம பிரச்சாரம் செய்ய வேண்டியது, அவங்களே பிரச்சாரம் செய்து நம்ம ஆட்சியை மீண்டும் மீண்டும் கொண்டு வந்து தமிழ்நாட்டில் உட்கார வச்சிருவாங்க.
நாங்கள் தான் ஜெயிப்போம், நாங்கள் தான் ஜெயிப்போம்னு சொல்கிறாங்க. புதுசாக வர்றவங்க கூட சொல்கிறாங்க நாங்கள் தான் ஜெயிப்போன்ட்டு. அது ரிசல்ட் வரும், அதாவது தேர்தல் வரும்போது மக்கள் கொடுக்குறாங்க இல்லையா பதில், அப்போ தான் தெரியும் இவங்க என்னென்ன செஞ்சுருக்காங்கிறது. மக்கள் இப்போ ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இவங்களை ஏன்டா தேர்ந்தெடுத்தோம் ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அதனுடைய விலை இருபத்தாறுல நிச்சயமாக தெரியும், மாற்றம் கண்டிப்பாக இருக்குது. அவங்கவுங்க சொல்ல வேண்டியதுதான், நம்ம தான் வருவோம் நம்ம தான் வருவோன்ட்டு. எப்படி வர முடியும்? அண்ணாமலை வந்து அவர் தலைவர் வந்து அண்ணாமலை இருக்கக்கூடாது, இவர் இருக்கக்கூடாதுன்னு முன்னாடி பேசுனாங்க, ரவி இருக்கக்கூடாதுன்னு. ஆனால் இன்றைக்கி என்ன சொல்கிறாங்க, கவர்னர் ரவியும் இருக்கணும், தலைவர் அண்ணாமலையும் அவரையும் இருக்கணும், இருந்தால் நாங்கள் ஜெயிப்போம். ஏன் இந்த வார்த்தையை இப்போ சொல்கிறாரு? எவ்வளோ போராடி பார்த்துட்டாங்க, சொல்லி சொல்லி பார்த்துட்டாங்க, சீச்சி இந்த பழம் புளிக்கும் அப்படிங்கிற மாதிரி இவங்களே இருக்கட்டும்னு இப்போ சொல்கிறாரு. வேற என்ன காரணம் இருக்க முடியும்னு சொல்லுங்கள். தேர்தல் வரட்டும். இப்போ எவ்வளோ பேர் ரொம்ப சந்தோஷமாக மக்கள் இருக்காங்கங்கிறதும், இவங்க இந்த ரேஷனில் அந்த பெண்களுக்கு இந்த ஆயிரம் ரூபாய் தரேங்கிறதும், ஒவ்வொரு விஷயங்களையும் நிறைய எல்லாம் யோசனை பண்ணி தான் வச்சுருக்காங்க மக்கள். இந்த தேர்தல் வரும்போது தெரியும் யாருக்கு ஓட்டு போடுவாங்க, யாரை தேர்ந்தெடுப்பாங்கன்னு மக்கள் கரெக்டாக செய்வாங்க. இவங்க நினச்சிட்டு இருக்க வேண்டியதான், நம்ம தான் நம்ம தான்ட்டு. ஆட்சி மாற்றம் நிச்சயமாக உண்டு, ஆட்சி கண்டிப்பாக மாறும், அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை. பக்கத்தில் இருக்கிற ஆந்திரா, கேரளா எல்லாத்தையும் சேர்த்து எடுத்துக்க சொல்லுங்கள், முந்நூறு தொகுதி எடுத்துக்க சொல்லுங்கள், இரநூறு தொகுதி எந்த காலத்தில் யாரால ஜெயிக்க முடிஞ்சுச்சு? அந்த நாளையில் காங்கிரஸ் வேற கட்சியே இல்லை, சுதந்திரம் வாங்கின உடனே உக்காந்தாங்க பாருங்க. அந்த டைம்ல கூட யாருமே எடுக்க முடியல, இரநூறு தொகுதி வராது, வந்தது கிடையாது. இவங்களா வராத வாய்க்கு வந்தது சொல்லிக்க வேண்டியதுதான். எப்படி முடியும் இரநூறுலாம்? இவருக்கு என்ன, இப்போ கெஜ்ரிவால் அவ்வளோ பேசினாரு, இன்னைக்கு என்ன ஆச்சு அவருடைய நிலைமை? அந்த நிலைமை தமிழகத்தில் நிச்சயமா உண்டு, நடக்கும்,
இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல ஒரு மாற்றம் வரும்.
நிச்சயமா சரியான மாற்றம் இருக்கு. எனக்கு தெரிஞ்சு பிஜேபியே ஆட்சி அமைக்கும், கூட்டணி ஆட்சியோ நேரடியாவோ கண்டிப்பா அது இருக்கு.
அவர் முதலமைச்சர் சொல்றது கரெக்டு தான். அண்ணாமலையும் இருக்கணும், அண்ணாமலை அண்ணனும் இருக்கணும், ஆர் என் ரவி இருக்கணும்னு சொல்லியிருக்க கவர்னர். கண்டிப்பா. ஏன்னா அப்பதான் இவங்களோட ஊழலை எடுத்து மக்களுக்கு தெரிய வைக்க முடியும். தெரிய வச்சு டெல்லி மாதிரி ஆக போகுது. இப்ப இங்க இவங்க நினைச்சிட்டு இருக்கிறாங்க எல்லாமே வந்து தெரியாத மக்களுக்கு என்னங்கிறதுன்னு. ஆனா இப்பதான் எங்களுக்கே தெரியும் கவர்னருக்கு என்னென்ன விதமான அதிகாரம் இருக்குங்கிறது. ஒரு ஆர் என் ரவி வந்து அவர் வந்ததுக்கு அப்புறம் தான் எங்களுக்கே தெரியுது. ஓ, இவ்வளவு எதிர்கட்சி ஒரு ஆளுங்கட்சி வந்து கேள்வி கேட்கக்கூடிய உடைய மக்கள் குறைகளை எடுத்து சொல்லக்கூடிய அளவுக்கு வந்து நீங்க கவர்னர் இருக்காருங்கிறது எங்களுக்கு தெரிய வருது. ஸோ அதனால அவர் இருக்கணும் கண்டிப்பா. அவர் முதலமைச்சர் சொல்றது கரெக்டு தான், இருக்கட்டும், நல்ல விஷயம் தான். அப்பதான் உங்களுக்கு ரிசல்ட் என்னங்கிறது தெரிய வரும். இருபத்தாறு எலெக்ஷன் என்னங்கிறது எல்லாருக்குமே தெரியும், மக்களுக்கு தெரியும். மக்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, எவ்வளவு கரப்ஷன் இருக்கு, எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு. ஒரு ஒரு நாள் இன்னைக்கு பள்ளியில ஒரு நாளைக்கு இன்னைக்கு ஒரு பாலியல் குற்ற இது நடந்துட்டு இருக்குது, கற்பழிப்பு சம்பவங்கள்லாம் அது மாதிரி ஏகப்பட்டது நடந்துட்டு இருக்குது. சரிங்களா? அதனால கண்டிப்பா ஆர் என் ரவி அவர்களும் இருக்கணும், அண்ணாமலை அண்ணன் இருக்கணும்னு சொல்றா இருக்காரு. கண்டிப்பா அவங்க இருக்கட்டும். அப்பதான் இவங்களுடைய வண்டவாளம் எல்லாம் தெரிய வரும் மக்களுக்கு. அதுக்காக அவங்க இருக்கணும் ரெண்டு பேருமே அப்படிங்கிற ஒரு பகல் கனவு, அப்படிங்கிற ஒரு பகல் கனவு இப்ப தெரிய வரும். டெல்லி மாதிரி தெரிய வரும். யாரு பிரச்சாரமா இல்ல மக்கள்கிட்ட நியாயத்தை எடுத்து சொன்னாங்களாங்கிறது இருபத்தாறு எலெக்ஷன் இவங்களுக்கு சரியான ஒரு பாடத்தை கூட்டுவாங்க. கண்டிப்பா இருக்கட்டும், ரெண்டு பேருமே இருக்கணும். இவங்க சொல்ற முதலமைச்சர் வந்து ரெண்டு பேருமே இருக்கட்டும், சந்தோஷம். இப்ப இது இப்போ இன்னும் ஒன் இயர் தான் இருக்கு. இந்த எலெக்ஷன் இந்த வர்றதுக்கு இருபத்தாறு எலெக்ஷனுக்கு இன்னும் ஒன் இயர் தான் இருக்கு. அதுக்குள்ள மாத்தியாச்சுன்னா இவர் இவரை விட இன்னும் பெரிய ஆளா வந்தாக இவங்களுக்கு இன்னும் அது ப்ராப்ளமா கூட இருக்கலாம். ஸோ அதனால வந்து இப்படி ஒரு விஷயம் தான் இவங்க நினைக்கிறது, புரியுதுங்களா? ஒரு பழக்கப்பட்டது என்ன வேணாலும் பேசலாம், என்ன வேணாலும் சொல்லலாம். யாரா இருந்தாலுமே வந்து ஒரு அரசு துறையில இருக்காங்கன்னா அதுக்கான மரியாதை கொடுக்க வேண்டியது இருக்கு, புரியுதுங்களா? அமைச்சர்கள் என்ன பேசுறாங்க, எம்எல்ஏ என்ன பேசுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும். கவர்னரை பத்தி என்ன பேசுறாங்க, எல்லாரையும் பத்தி என்ன பேசுறாங்கன்னு ஒருமையில ஒரு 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 இடங்களையும் நம்ம பாக்குறோம். நம்ம அமைச்சர்கள் வந்து மக்களை வந்து எவ்வளவு கேவலமா பேசுறாங்கிறத நம்ம பாக்குறோம், கண்மூடித்தனமா நம்ம பாக்குறோம், சரிங்களா? அது எல்லாத்துக்குமே ஒரு பாடம் இருக்கு. இருபத்தாறுல கண்டிப்பா உங்களுக்கு வரான ஒரு விஷயம் இருக்கு. பாக்கலாங்க, பொறுத்து வந்து பாருங்க, அப்ப தெரிய வரும். இரநூறு என்ன இருநூத்தி இருபத்தி நாலு கூட அவங்க சொல்லிட்டு போட்டோம், தமிழ் எல்லா சீட்டும் நாங்க ஜெயிக்க போறோம்னு சொல்லட்டும். அது அவங்களுடைய கணக்கு, அது மக்கள் கணக்குன்னு ஒண்ணு இருக்குல்ல, கண்டிப்பா தெரிய வரும். அது டெல்லி மாதிரி எல்லா இடங்கள்லயும் இப்போ ஒரு கண்டிப்பா உங்களுக்கு தெரிய வரும். அது.
அவர் முதலமைச்சர் சொல்லியிருக்கிறது அவருடைய தனிப்பட்ட கருத்து. ஆனால் மக்களோட கருத்துங்கிறது முதலமைச்சருடைய கருத்துக்கு நேர் மாதிரியான எதிர் எதிர்மாறியான கருத்துக்கள் தான் தற்போது நிலவிக்கிட்டு இருக்கு. ஒரு ஆளுநருங்கிறது எப்படி செயல்படணுங்கிறதுக்கு நம்மளுடைய ஆளுநர் ஆர் என் ரவி அவர்களுடைய செயல்பாடே மிக சிறப்பாக இருக்குது. அதாவது நம் முதலமைச்சர் என்பது அவர் வந்து எல்லா சமூகத்தினருக்கும் சமூகத்தினருக்கும் ஈக்குவல் ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும். ஆனால் அவர் வந்து இப்போ கொடுத்துக்கிட்டு இருக்கிறது ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினருக்கு மட்டுமே அவர் சார்ந்து செயல்படுறாரு. முதலமைச்சருங்கிறவர் பொதுவானவர். ஆனால் நம்மளுடைய கவர்னர் என்பது அனைத்து சமூகத்தினரும் அரவணைத்து செல்லணும்னு நினைக்கிறாரு. அதன் அடிப்படையில தான் நம்மளுக்கு கவர்னர் செயல்படுறாரு. ஆனால் முதலமைச்சர் வந்து குறிப்பிட்ட சமூகத்தினருக்கு மட்டும் ஒரு செயல்பாடும் மற்ற சமூகத்தினருக்கு வேற ஒரு செயல்பாட்டோட தற்போது நடந்து கொண்டிருக்கு. இது அவர் சொல்றது எல்லாமே அவருடைய தனிப்பட்ட கருத்து. மக்களுடைய வெளிப்பாடு என்பது டெல்லியில் ஒரு ஒரு வாரத்துக்கு முன்பு தெரியும், மிஸ்டர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவங்க சொன்னாங்க, இது மாதிரி இந்த எலெக்ஷனுக்கு அப்புறமே எந்த க எவ்வளோ நாளானாலும் பிஜேபி ஜெயிக்க முடியாது என்று ஒரு கருத்தை சொன்னார். ஆனால் அது அது சொல்லிய க குறைந்தபட்சம் மூன்று மூன்று நாட்களிலே நிலவரம் மாறியது. அதே போல் இது ஒரு ஒரு வருட காலம் அதிகமாக இருக்கிறது. இதில் அவர் சொல்வதே நேர்மாதிரியாக இருக்கு என்பது என்னுடைய கருத்து. பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுக்கு அப்புறம் எம்ஜிஆர் இறந்ததுக்கு அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல தான் வர்றாங்க. திரும்பவும் கேப் விட்டு கேப் விட்டு தான் வராங்களே தவிர்த்து எந்த விதத்திலும் தொடர்ச்சியாக வந்ததில்லை. திமுகவுடைய வரலாற்றில் இது வரைக்கும் எந்த முறையும் ரெண்டாவது முறையாக தொடர்ச்சியாக ஜெயிச்சதில்லை. அதுதான் திரும்பவும் மறுபடியும் நிகழும் என்பது என்னுடைய கருத்து.
ஏற்றமெல்லாம் காண முடியாது, இறக்கம் தான் காண முடியும்.
அவர் பயத்துல பயத்துல சொல்றாரு, உண்மை அதல்ல, பயத்துல சொல்றாரு. அண்ணாமலை தான் ஜெயிக்க வச்சிருவாரு, ஆர் என் ரவி தான் ஜெயிக்க வச்சிருவாரு அப்படின்னு சொல்ல பயத்துல சொல்றாரு. உண்மை அது இல்ல, அந்த பயத்தின் வெளிப்பாடு தான் அது.
ஆனா இருநூறு தொகுதியை நான் கைப்பற்றுவோம்னு சொல்றாரு.
சும்மா அது நான் கூட சொல்லாம என்ன சார் இது வாய்க்கு வந்து சொல்றதுக்கு என்ன காசா பணமா? வாய்க்கு வந்து சொல்ல வேண்டியதுதான். ஒரு பேர் இருபத்தி ஏழு சீட் வாங்கினாங்க, அப்ப என்ன சொல்லுவாங்க நீங்க? இதுக்கு முன்னாடி விஜயகாந்த் பீரியட்ல இருபத்தி ஏழு சீட் எடுத்தாங்க, அப்ப என்ன பண்ணுவீங்க? அதெல்லாம் வாய்க்கு வந்து சொல்றதுதான். இவங்க ஏழு மணி நேரம் சொல்லுவாங்க. என்ன சந்தோஷமா இருக்காங்க சொல்லுங்க? ஒரு மயிரும் கிடையாது, சந்தோஷமெல்லாம் ஒன்றும் கிடையாது. எல்லாம் வேற காசு கொடுத்து ஜெயிக்க வைக்கிறாங்க. நானே மூவாயிரம் வாங்கிட்டு காசு போட்டு போட்டேன் ஈரோட்டில். ஈரோடு தான் ஊர். முந்தா காசு வாங்கிட்டு ஓட்டு போட்டு வந்தேன்.
அப்ப காசு கொடுத்தாங்கல்ல?
எல்லாம் எட்டு நாள் தினம் முந்நூறுரூவா, ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபா, மொத்தம் மூவாயிரத்தி நூறுரூவா கொடுத்து தான் போட்டாங்க. எல்லாம் ஜெயிக்க வச்சு அதுதான். நான் தான் வாங்கிட்டு போனேன். காசு பாருங்க, கையில் தெரியுது பாருங்க.
யாரு கொடுத்தாங்க அந்த காசு ஓட்டு?
dmk தான் கொடுத்தாங்க, வேற யாரும் தெரியல. ஏழு நான் இவரெல்லாம் ஒரு பைசா கூட தரலைங்க. நான் நம்ம நாம் தமிழர் கட்சியெல்லாம் பைசா சீமானெல்லாம் பைசா கூட தர மாட்டேன். அப்படி நியாயமா நின்று ஜெயிக்கிறேன். அப்படி தோக்கிறது ஜெயிக்கிறது அப்புறம் நியாயமா நின்று அப்படி அவரு பண்ண
அப்ப திமுக காரன் காசு கொடுத்து
இவங்க காசு பயங்கரமா விளையாடுதுங்க, பயங்கரமா விளையாடுது. போன ட்ரிப்பு அதே மாதிரி தான், இந்த ட்ரிப் அதே மாதிரி தான். அது குறைச்சவே கிடையாது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி
மக்கள் கண்டிப்பா பதில் கொடுப்பாங்க. இவங்க காசு ஒண்ணு வச்சு விளையாடுறாங்க, வேற ஒண்ணும் இல்லை சார். காசு ஒண்ணு தான் பிரதானம், அதை வச்சு விளையாடுறாங்க. பார்ப்போம், வெயிட் பண்ணி பார்ப்போம்.
மக்கள் எல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மாறி
அதெல்லாம் போட்டுருவாங்க போட்டுருவாங்க, நல்லா தீர்வாங்க கொடுங்க. நீ எதிர்பார்க்கறதெல்லாம் நடக்காது.
அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி.
இரநூறு ஜெயிப்பேன் முந்நூறு ஜெயிப்பேன் நடக்காத காரியம் அதெல்லாம். பாருங்க, வேடிக்கை பாருங்க.
மக்கள் சந்தோஷமா இருக்காங்கங்கிறத இவர் சொல்லக்கூடாதுங்க, மக்கள் சொல்லணும், இல்லை வேற கட்சிக்காரங்க சொல்லணும். வாரத்துக்கு ஒரு கற்பழிப்பு, வாரத்துக்கு ஒரு பாலியல் தொல்லை நடந்துகிட்டு இருக்கு. அதை பற்றியான அறிக்கையோ ஒரு இதுவோ சொல்லவே கிடையாது. ஆட்சியில் என்ன நடக்குதுன்னே தெரியாத அளவுக்கு ஒரு முதலமைச்சர் உட்காந்துக்கிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நாங்கள் வந்து வந்துருவோம் அப்படின்னா அது கனவு தான். ஆனால் நிச்சயமாக அண்ணாமலைஜியும் வந்து ஆர் என் ரவியும் இருந்தாங்க அப்படின்னா நிச்சயமாக இவர் வந்து அடுத்த இருபத்தாறில் வரவே முடியாது. ஒரு பக்கம் மக்கள் கொந்தளிப்பில் இருக்காங்கங்கிறது இவருக்கு தெரியாமலே இருக்கு. மக்கள் என்ன நினைக்கிறாங்கங்கிறது தெரியாமலேயே இவர் ஆட்சி நடத்திட்டு இருக்காருங்கிறது தான் உண்மை. அதனால உண்மையிலே பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஒரு பெரிய மாறுதல் வரப்போகுது. அதுக்கு கூட்டணியும் வந்து பலமாக இருந்ததுன்னா நிச்சயமா திமுகங்கிறது இருக்கிற இடம் தெரியாமல் போயிடும். ஏன்னா இவங்க வந்து ஆன்மீகத்தில் கையை வைக்கிறாங்க, இந்துக்களுக்கு எதிரான ஒரு ஆட்சியை நடத்திட்டு இருக்காங்க. சத்தியமாக அந்த மாதிரி போயிட்டு இருந்தாங்க அப்படின்னா இவங்க காணாம போயிடுவாங்க. திமுகங்கிற ஒரு கட்சி காணாமல் போயிடும். அதான் உண்மை, மறைக்க முடியாத உண்மை.